என்ன எருக்கலை பறிச்சுட்டு வந்துட்டேன்னு பார்க்கீங்களா? அனைவருக்கும் குட் டே. இன்றைக்கி பக்கத்து வீட்டு ஆச்சிக்கு ஸ்டோர் ரூம் போயிருக்காங்களா, அங்கே கண்ணாடி கிளாஸ் ஏதோ செல்ஃபில் வச்சது கீழே விழுந்திருக்கு. ஆச்சி என்ன செய்திருக்கு, காலை மாற்றி வச்சு அதில் குத்தி ஒரே ரத்தம். பொறாசில் ரொம்ப நேரம் உட்காந்துட்ருக்கு. என்னடா ஆச்சி உட்காந்துட்ருக்காரு, ஏன் ஆச்சி ரொம்ப நேரம் உட்காந்துட்ருக்கீங்க, டிஃபன் எதுவும் பண்ணலையான்னு கேட்டேன். இல்லை மக்கா, எனக்கு காலில் எப்படி குப்பி துண்டு குத்திட்டு என்ன பண்ணேன்னு தெரில, வச்சுட்டு இருக்கேன், இனி புள்ள வரணும்னு. அதெல்லாம் உடனே நான் ஓடி போய் ஒரு எலுக்கரம் பறிச்சுட்டு போய் ஆச்சி காலில் இந்த பால் அவளம் போட்டு விட்டேன். அந்த பாலை ஒடிச்சு ஒடிச்சு போட்டால் பழுக்காது. அந்த கால் வந்து பிறகு துரு பிடிச்சிட்டுனா பழுத்துட்டுனா ஒன்றுமே செய்ய முடியாது. ஆஸ்பத்திரிக்கு போனால் அது ரொம்ப பிரச்சனை, சுகர்காரங்களுக்கெல்லாம் அது ரொம்ப பிரச்சனை. டக்குன்னு இது ஆண்டிக்கு பார்த்துடுங்க. ஆணி இரும்பு எந்த துரு பிடிச்சதும் காலில் குத்துனா உடனே இப்படி எருக்கம்பாலை வச்சுட்டா டிடி கூட போட வேண்டாங்க. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது ரொம்ப பாரம்பரியமான கை வைத்தியம். முதல்ல நம்ம இதை தான் கையாளணும், அப்படித்தானே? நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.